வாங்க ராதாகிருஷ்ணன் அண்ணா, லைவ் வந்ததில் மிக்க மகிழ்ச்சி. எப்படி இருக்கீங்க? சூப்பர். சாப்பிட்டீங்களா அண்ணா? சுத்துதா? சௌந்தர் தம்பி, வாங்க வாங்க. இப்போவுமா சுத்துது? எழுத்து தெரியவில்லை அக்கா. இதோ இதோ, சரி பண்ணுறேன், சரி பண்ணுறேன். ஓகே அக்கா, இப்போ ஓகேவா?
சரி அக்கா. ஓகே, சரி சரி. சாப்பிட்டீங்களா? ம், சாப்பிட்டேன் அக்கா. ஆ, நானும் சாப்பிட்டாச்சு. குடல் நலத்திற்கு உதவும் உணவுகள். மோர் நல்ல பாக்டீரியாக்களை வளர்த்து குடல் இயக்கத்தை சீராக்கும். வெந்தயம் மலச்சிக்கல், குடல் எரிச்சலை குறைக்கும். வாழைப்பழம் அளவு குடலுக்கு தேவையான துருவி. சுசீலாக்கா வாங்க வாங்க வாங்க. ம், சாப்பிட்டீங்களா சுசீலாக்கா? ம், மிக்க மகிழ்ச்சி அக்கா. சாப்பிட்டீங்களா? லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ம், சாப்பிட்டாச்சு தங்கச்சி. தோசை சுண்டல் குழம்பு. நானும் சாப்பிட்டேன்க்கா. தவளை வேலை இல்லையா அக்கா? தவளைக்கு வேலை இல்லை தம்பி. அது அப்படிதான் கத்துது தினமும். கொஞ்ச நேரத்தில் உள்ளே போயிடுறேன் நான். உள்ளே போனால் சத்தம் குறையும். ம், உள்ள வந்துட்டேன். இப்போ கொஞ்சம் சத்தம் குறையும். தவளைக்கு வேலை இல்லை, என்ன செய்ய? ஏன் தம்பி லைவ் போடலையா நீங்கள்?
ஏன் வீடியோவும் போடுறீங்களா இல்லையா? இனிமேல் வீடியோ போட மாட்டேனாக்கா. ஏன், என்னாச்சு? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, போடுங்க. நீங்கள் தானே சொன்னீங்க அக்கா. சொன்னோம், ஆனால் கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க. நோ வாய்ஸ் மாட்டீங்களா? சரி. பண்ணியாச்சு போடுங்க, ஏஐ இல்லாமல். எனக்கு ஏஐ வீடியோ மட்டும்தான் தெரியும் அக்கா. எடிட் பண்ண தெரியாதா? ஏஐ தெரியுதுன்னா வீடியோ எடிட் பண்ண தெரியுமே, எடிட் பண்ணுங்க. ஏன் நான் பண்ணுறது தப்பு, ஏ எடிட். ஓ அப்படியா? எனக்கு அதை பற்றி தெரியலை. எனக்கு எடிட்டிங்கும் தெரியாது, ஏஐ பற்றியும் தெரியாது. ஏதோ நான் பாட்டு எடுத்து போடுறேன், அவ்வளோதான் தெரியும். உண்மைதானே அது. எனக்கு எடிட்டிங்கும் வராது, ஏஐயும் வராது. அது எப்படின்னு எனக்கு தெரியல. ஏதோ நான் பாட்டு போடுறேன். ஜியோ ஓகே ஆப் அக்கா. ஏ ஓ அப்படியா? கிராக்.
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். 22 பேர் இருக்கீங்க. சரி அக்கா, பாய் அக்கா. நான் இப்போது தான் ஊசி போட்டுட்டு வந்தேன் அக்கா. காலையில் இருந்து காய்ச்சல். ஓ அப்படியா தம்பி, சரி சரி, டேப்லெட் போட்டு தூங்குங்க. தலைதான் விட்டு விட்டு இழுக்கிறது. ஆவி பிடிங்க, சரியா போயிடும்.
சரி அக்கா, நாளைக்கு ஆவி பிடிக்கிறேன். சரி சரி, okay okay. Hi Uma sister, இரவு வணக்கம். என்ன ஆவி பேய் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கீர்கள்? அது சவுந்தர் தம்பிக்கு தலைவலிக்குதாண்ணா, அதனால். எப்படி இருக்கீங்க குமாரண்ணா? லைவுக்கு வந்ததில் மிக்க மகிழ்ச்சி. சாப்பிட்டீங்களா? பாய் தம்பி, பாய் பாய். நீங்கள் அனைவரும் நலம் சிஸ்டர். அங்கு அனைவரும் நலமா? நான் சாப்பிட்டு விட்டேன். எங்கள் வீட்டில் கருவாட்டு குழம்பு. அங்கே என்ன ஸ்பெஷல்? இங்கே எல்லாரும் நல்லா இருக்காங்கண்ணா. இங்கே மட்டன் குழம்பு சாப்பாடு, ஈரல் கிரேவி.
என்ன சொன்னீங்க? மட்டன் குழம்பு ஈரல் கிரேவியா? நைட் டைமில் மொத்தம் சாப்பிடக்கூடாது. அது மதியம் செஞ்சேன், ஈரல் மதியம் செய்தேன். இப்போ மட்டன் குழம்பு மட்டும்தான். அது நான் சாப்பிட மாட்டேன். என்னாச்சு? எனக்கு மெசேஜே லேட்டாக தான் காட்டுது. என்னாச்சு சிஸ்டர்? லைவ் வியூவர்ஸ் கம்மியாக தான் இருக்கிறார்கள். என்ன ஆச்சு? நீங்கள் டெய்லியும் போட்டுக்கொண்டு தான் இருக்கிறீர்களா? இல்லை இல்லை, இப்போ 2-3 நாளாக தான் இந்த டைம் போடுறேன். என்னன்னு தெரியலை, அதனால தான் நானும் யோசிக்கிறேன். பிக்சர் மாற்றினேன். பார்க்கலாம், வந்தால் பார்க்கலாம், இல்லாட்டி லைவ் கட் பண்ணிடலாம். இன்றைக்கி என்னன்னு தெரியல, இன்றைக்கி ஃபுல்லாகவே அப்படி தான் இருக்குது. இந்த ஷார்ட்ஸ் வியூஸ் கூட சுத்தமாக போகலை. காலையில் போட்ட ஷார்ட்ஸ் இன்னும் 100ஐயே தாண்டலை. 2 ஷார்ட்ஸ் போட்டேன், ரெண்டுமே 100 தாண்டலை. என்னவோ தெரியலை.
ஷார்ட்ஸ் வீடியோ நீங்கள் போடுறீங்களா? நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லையே சிஸ்டர். நான் ஷார்ட்ஸ் போடுறேன், வீடியோ போடுறேன், எல்லாமே தான் போடுறேன். நீங்கள் சேனலுக்குள்ளே வந்தது இல்லையா? நீங்கள் லைவ் மட்டும்தான் வரீங்க. ஷார்ட்ஸ் போடுறேன்னா உள்ளே போயிட்டு பாருங்கள். ஷார்ட்ஸ் போடுறேன், வீடியோ போடுறேன், எல்லாமே போடுறேன். சேனல் மானிட்டேஷன் ஆயிடுச்சுன்னா. ஆமாம் ஆமாம் சிஸ்டர், நான் லைவுக்கு மட்டும்தான் வருவேன். சாங்ஸ் வீடியோ பார்த்ததில்லை, அதனால் தான் கேட்டேன். இப்போ உங்களோட நோட்டிஃபிகேஷன் எனக்கு காட்டவில்லை. ஓ, காட்டலையா? அப்போ என்னமோ ப்ராப்ளம் இருக்குது. அப்போ எல்லாருக்கும் காட்டாமல் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். உள்ளே போயிட்டு பாருங்கள், சேனலுக்குள்ளே போயிட்டு பாருங்கள். பார்க்கலாம், இன்னும் ஒரு 10 நிமிஷம் பார்க்குறேன். அப்புறம் கட் பண்ணிவிட்டு அமைதியாக விட்டுறேன். பார்க்கிறேன் பார்க்கிறேன், கண்டிப்பாக பாருங்க. எப்படி போடுறேன்னு பார்த்து சொல்லுங்கள். 14 பேர் எனக்கு காட்டுது. ஆனால் கமெண்ட் நான் மட்டும்தான் போட்டுக்கொண்டிருக்கிறேன். ஆமாண்ணா, நீங்கள் மட்டும்தான் போடுறீங்க. என்னமோ தெரியல இன்னைக்கு. பார்க்கலாம், இன்னொரு 5 நிமிஷம் பார்க்குறேன். சரியானா லைவ் போடுறேன், இல்லாட்டி கட் பண்ணி விடுறேன். ம் ம் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்.
ஃபோன் பண்ணால் எடுக்கலை. முகமது அண்ணா ஹாய் சகோதரி, எப்படி இருக்கீங்க? இரு வணக்கம், லைக் டன். வாங்க முகமது அண்ணா, லைவ்க்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு. நான் நீங்கள் எப்படி இருக்கீங்க? Thanks அண்ணா லைக் போட்டதுக்கு. சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நடிப்பு குமார், பள்ளிப்பாளையம். பாய் சிஸ்டர், பாய் அண்ணா, பாய். ஏழு பேர் இருக்கீங்க. யார் இருக்காங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. நல்லா இருக்கேன். சூப்பர் சூப்பர், மிக்க மகிழ்ச்சி அண்ணா. யார் இருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. லைவ் முடிக்க போகிறேன். 12 பேர் இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க.